வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 14 வயசில் சினிமாவில் என்ட்ரியான ஒரு நடிகை தன்னோட 15 வயசில் தன்னை விட மூத்தவரை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. தன்னோட 16 வயசில் கர்ப்பமும் ஆயிடுறாங்க. யார் அந்த நடிகை, என்ன சம்பவம்னு இந்த தொகுப்பில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே சினி உலகத்தை பொறுத்தவரையும் சினிமாவில் மட்டும் நிறைய திருப்பங்களும் சுவாரஸ்யங்களும் வரும்னு சொல்ல முடியாது. சில சமயங்களில் திரையில் நடிக்கிற நடிகர்களோட வாழ்க்கையிலையும் இந்த மாதிரியான திருப்பங்களும் சுவாரஸ்யமும் நடக்கும். ரொம்ப சின்ன வயசுலேயே சினிமாக்குள்ளே நுழைஞ்சு தன்னை விட 15 வயசு மூத்தவங்களை சூப்பர் ஸ்டார் நடிகரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க ஒரு நடிகை. தொடர்ந்து சினிமாவில் தனக்கென ஒரு தனி இடம் பிடிச்ச அந்த நடிகையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அவங்க வேறு யாருமே இல்லை, நம்ம பாலிவுட் நடிகை டிம்பிள் கபாடியா தான் என்பது குறிப்பிடத்தக்கது. 1957ஆம் ஆண்டு மும்பையில் பிறந்திருக்காங்க டிம்பிள் கபாடியா அவர்கள். செல்வ செழிப்போட குஜராத் குடும்பத்தில் பிறந்த டிம்பிள் அவர்கள் பிரபல பாலிவுட் தயாரிப்பாளரும் இயக்குனருமான ராஜ் கபூர் டிம்பிள் கபாடியாவை பார்த்து தன்னோட படத்தில் நடிக்க வைக்க முயற்சி செஞ்சுருக்காங்க. அதோட பயன்தான் 1971ஆம் ஆண்டு ராஜ் கபூர் இயக்கிய பாபின்ற ஒரு இந்தி படத்தில் நடிகையாக அறிமுகமாயிருக்காங்க டிம்பிள் கபாடியா. தன்னோட முதல் படத்திலேயே நடிக்கும்போது டிம்பிள் கபாடியாவுக்கு 14 வயசு தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படம் வெளியாகி ரசிகர்கள்கிட்ட ஒரு நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்கு. டிம்பிள் கபாடியாவோட நடிப்பு ரொம்பவே பாராட்டவும் பட்டிருக்கு. இதனால் அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் அவங்களுக்கு குவிஞ்சபடியே இருந்திருக்கு. இதுக்கப்புறம் டிம்பிள் கபாடியாவை பார்த்ததுமே காதல் வயப்பட்டிருக்காங்க பாலிவுட் சூப்பர் ஸ்டார் நடிகர் ராஜேஷ் கண்ணா அவர்கள். ரெண்டு பேரும் காதலிக்க தொடங்கி 1973ஆம் ஆண்டு திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. அப்போ டிம்பிளுக்கு வயசு வெறும் 15 தான். ராஜேஷ் கண்ணாவுக்கு வயசு 30. கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்குமே 15 வருஷம் வித்தியாசம் இருந்திருக்கு. அடுத்த ஆண்டே, அதாவது தன்னோட 16 வயசுலேயே கர்ப்பமாயிருக்காங்க டிம்பிள் கபாடியா அவர்கள். இவரோட முதல் படமான பாபியே நல்ல சூப்பர் ஹிட்டான படமாக இருந்தாலும் அடுத்தடுத்த படங்களில் நடிக்கிறதுக்கு தடை போட்டிருக்காங்க ராஜேஷ் கண்ணா அவர்கள். இதுக்கப்புறம் 10 வருஷமாக சினிமாவில் நடிக்காமல் விலகி இருந்திருக்காங்க டிம்பிள் கபாடியா அவர்கள். நடிகர் ராஜேஷ் கண்ணா மற்றும் டிம்பிள் கபாடியா தம்பதிக்கு ட்விங்கிள் கண்ணான்ற ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்காங்க. இவங்க இன்னைக்கு பிரபல பாலிவுட் நடிகையாக வலம் வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இப்படி இருக்கும்போது டிம்பிள் ராஜேஷ் தம்பதிக்கு இடையே திருமண வாழ்க்கை சீராக அமையலைன்னே சொல்லலாம். அடிக்கடி பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. திருமணமாகி 9 வருஷத்துக்கு அப்புறமா ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கிக்கிட்டாங்க. 1982ஆம் ஆண்டு பிரிஞ்சும் போயிட்டாங்க. இதுக்கப்புறம் திரும்பவும் சினிமாவுக்கே திரும்பிட்டாங்க டிம்பிள் கண்ணா. பாலிவுட் நடிகர்கள் அனில் கபூர், சன்னி தியோல், அமிதாப் பச்சன் சொல்லி பல பேரோட இணைஞ்சு நடித்து நிறைய வெற்றி படங்களையும் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் நடிகர் கமலஹாசனோடையும் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது பாலிவுட்டோட முன்னணி நடிகையாக வலம் வந்தாங்க டிம்பிள் கபாடியா அவர்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. இதுக்கப்புறம் 1973இல் தொடங்கி இன்னைக்கு வரும் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க டிம்பிள் கபாடியா அவர்கள். கிட்டத்தட்ட 50 வருஷமாக சினிமாவில் கோலாட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. 2020ஆம் ஆண்டில் கிறிஸ்டோபர் நோலனின் டெனன் மூலமாக ஹாலிவுட் படத்துலையும் அறிமுகமாயிருக்காங்க. அவர் தன்னோட நடிப்பால் சர்வதேச பார்வையாளர்களை கவர்ந்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது.